ஹாய், welcome to நாளைய வெற்றியாளர்கள். இன்றைக்கி நகர நகர வேறுபாடு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கலாம். நானா தன்னகரம், அதாவது தாவை அடுத்த வரனால நா அப்படிங்கிறனால அதை தன்னகரம்னு சொல்லுவோம். அடுத்து இருக்கிற நாவை டாவை அடுத்து வர நானால டன்னகரம். அதே மாதிரி லாஸ்ட் ஒன் ரன்னகரம். ஓகே, நகர நகர வேறுபாடு உள்ள சொற்கள் பற்றி இப்போ பார்க்கலாம். ஊன் உணவு, ஊன் இறைச்சி, திணை நிலம் ஒழுக்கம், திணை தானிய வகை, அன்னம் மேல்வாய், அன்னம் ஒரு பறவை, மணம் நறுமணம் திருமணம். ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா மனம் உள்ளம். பனி பனிக்காலம் குளிர்ச்சி, பனி வேலை. ஆணி மூணு சுழி வந்தால் இரும்பால் ஆன ஆணி எழுத்தாணி. ரெண்டு சுழி வந்தால் தமிழ் மாதம் ஒரு மாதம். வன்மை மூணு சுழி வந்தால் கொடை. இதே ரெண்டு சுழி வந்தால் வன்மை வலிமை. வானம் வெடி, வானம் ஆகாயம். ஆணை கட்டளை. இதே ரெண்டு சுழி நை வந்துச்சுன்னா ஆனை யானை. கணை அம்பு, கணை கனைத்தல். கான் காடு, கான் பார். திண்மை வலிமை, திண்மை தீமை. அனல் தாடி, அனல் நெருப்பு. கணம், இது இந்த குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின். கணம் கூட்டம் நேரம். கணம் பாரம் பளு சுமை. பேன் காப்பாற்று, பேன் தலையில் வாழும் பேன். மனை உட்காரும் பலகை, மனை வீடு. மான் பெருமை, மான் புள்ளிமான். அரண் மதில் பாதுகாப்பு கோட்டை. இதே ரன்னகரம் வந்தால் சிவன். அன்னம் மேல்வாய், ரன்னகர அன்னம் ஒரு பறவை. உண்ணு சாப்பிடு, உண்ணு நினைத்துப்பார். என்ன டன்னகரம் நினைக்க எண்ணி பார்க்க, என்ன கேள்வி. கான் பார், கான் காடு. டன்னகரம் தனி அடங்கு, ரன்னகரம் தனி தனித்திருத்தல். துணி சீலை, துணி துன்பம் கோபம் அச்சம். நாண் கயிறு நாணம். நாண் தன்னை குறிப்பது தன்மை இடப்பெயர். வன்மை வளம் வழங்குதல், வன்மை வலிமை. அடுத்து அண்மை அருகில், அண்மை தீமை. டன்னகரம் அணுக்கம் அண்டை, ரன்னகரம் அணுக்கம் வருத்தம். அணி நெருப்பு, அணி நெற்பொறி.
அணு நுண்மை அணு தாடை அற்பம். ஆணம் பற்றுக்கோடு ஆணம் தெப்பம். உண்ணல் உண்ணுதல் உண்ணல் நினை. ஏனை தொட்டில் ஏனை மற்றது. என்கு கரடி ரன்னகரம் என்கு என்று சொல்லுதல். ஐவனம் ஐந்து வண்ணம் ஐவனம் மலைநெல். கன்னல் கருதல் கன்னல் கரும்பு கற்கண்டு. டன்னகரம் கன்று அம்பு கன்று இளமரம் குட்டி. கன்னி மாலை கயிறு கன்னி குமரிப் பெண். கணம் இது இந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கேள்வி. கணம் கூட்டம் கணம் பாரம். கனகம் ஒரு படைப்பிரிவு. கனகம் ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா, அதாவது ரன்னகரம் நா வந்துச்சுன்னா கனகம் பொன். காணல் பார்த்தல் காணல் பொய்த்தோற்றம். காணம் பொன் கொள். இந்த காணம்ங்கிறது இந்த டைம் கணம் காணம் குறில் நெடில் வேறுபாடில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின். காணம்னா பொன் கொள். காணம் காடு இசை. டன்னகரம் கிண்ணம் வட்டில் சிறு பாத்திரம். ரன்னகரம் கிண்ணம் கிளை துன்பம். குனிப்பு அளவு ஆராய்ச்சி. குனிப்பு வளைப்பு ஆடல். குனித்தல் மதித்தல் குனித்தல் வளைதல். குனி வில் ஊமை. குனி குனிதல் வளை. கோன் கோணல் மாறுபாடு. கோன் அரசன். கேணம் செழிப்பு. இதே ரன்னகரம் கேணம் வந்துச்சுன்னா பித்து. சாணம் சாணைக்கல் சாணம். சாணம் அம்மி பெருங்காயம். சுனை கூர்மை சுனை நீரூற்று. சுண்ணம் மூணு சுழி, அதாவது டன்னகரம் வாசனை பொடி, ரன்னகரம் சுண்ணம் சுண்ணாம்பு. சேணம் மெத்தை சேணம் பருந்து. சேனை அறிவு சேனை படை. சோனை மலைச்சாரல் மேகம். சோனை ஒரு நதி சேரனின் மனைவி. தனி தனித்தல் தனி தனிமை. தின் வலிமை தின் உண். நண்பகல் நடுப்பகல் நண்பகல் நல்ல பகல். நாணம் வெட்கம் நாணம் கவரிமான். பனை முரசு பனை ஒரு வகை மரம். பட்டணம் நகரம் ரெண்டு சுழினா ரகர பட்டணம் கடற்கரை நகரம். புனை தெப்பம் புனை கற்பனை. முனை வெறுப்பு மிகுதி முனை முன்பகுதி துணிவு. வண்ணம் நிறம் குணம் அழகு. வண்ணம் எழுத்து நிறம். ஓகே, இதோட நகர நகர வேறுபாடு முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் ரகர ரகர வேறுபாடு பார்க்கலாம்.